Tower News நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக வேட்பாளர்கள் பட்டியல் வெளியீடு. அதிமுக போட்டியிடும் இருபது தொகுதிகளின் பட்டியல் நேற்று காலை வெளியிடப்பட்டது. அதன் பிறகு நேற்று மாலை வேட்பாளர்கள் தேர்வு குறித்து அதிமுக ஒருங்கிணைப்பாளரும் துணை முதலமைச்சருமான ஓ பன்னீர்செல்வம், இணை ஒருங்கிணைப்பாளரும் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் தலைமையில் அலுவலகத்தில் முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார்கள். பல மணி நேரம் நடைபெற்ற ஆலோசனைக்கு பிறகு அவர்கள் இருவரும் கையெழுத்திட்ட வேட்பாளர் பட்டியல் இரவு பத்து மணி அளவில் வெளியிடப்பட்டது. தொகுதி வாரியாக அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பெயர்கள் வருமாறு: திருவள்ளூர் தனி டாக்டர் பி வேணுகோபால், தென் Chennai doctor J Jayavardhan, Kanchipuram தனி Maragatham Kumaravel, Krishnagiri K P Munusamy, Tiruvannamalai agri S S Krishnamurthy, Arani Senji Ve Ezhumalai, Salem K R S Saravanan, Tiruppur M S M Anandan, Nilgiri தனி M Thiagarajan, Pollachi C Mahendran, Tirunelveli P H Manoj Pandian, Karur Mu Thambidurai, Perambalur N R Sivapathi, Namakkal P Kaliappan, Erode Vengu என்ற ஜி மணிமாறன், சிதம்பரம் தனி போ சந்திரசேகர், மயிலாடுதுறை எஸ் ஆசைமணி, நாகப்பட்டினம் தனி தாளை மா சரவணன், மதுரை we we are Raj Sathyan, Theni ப ரவீந்திரநாத் குமார் ஆகியோர் அதிமுக சார்பில் தமிழகத்தில் உள்ள இருபது தொகுதிகளில் போட்டியிடுகின்றனர்.